ரொம்ப கருப்பு கருப்பாக தெரியுதுன்னு கிட்டக்க போய் பார்த்தா ஃபுல்லாக அட்டைப்பூச்சி கொடி படர்ந்து கிடக்குது. அந்த கொடியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மருதாணி பறிக்கணும். பறிச்சா மொத்தமாக இருக்கும். இப்படி கையில் எடுத்தோம்னா மடக்குன்னு உடையும், அந்த மாதிரி தான் இருக்கும் புல்லெல்லாம். நான் இன்றைக்கி துவையல் பதத்துக்கு தான் அரைச்சிருக்கிறேன். ஏன்னா மத்தியானம் சாதத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுனால நான் துவையல் மாதிரி திக்காக அரைச்சிருக்கேன். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதுவும் சம்மர் ஹாலிடே வரையா எல்லோரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிருப்பீங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூபியோட ஃபேவரட் பிளேஸ் அம்மா வீட்டில் இந்த இடம் தான். இங்கே படுத்தா நல்லா காற்றும் வரும், வேடிக்கை நல்லா பார்க்கலாம். போர்ட்டிகாவுக்கு வந்தால் போர்ட்டிகாலாம் ரொம்ப கருப்பு கருப்பாக தெரியுதுன்னு கிட்டக்க போய் பார்த்தா ஃபுல்லாக அட்டைப்பூச்சி. ஆனால் எல்லாமே செத்து போயிருக்கு. அப்படியே தரையோடு ஒட்டிக்கிட்டு இருக்குது, எல்லாம் செத்து போயிருக்குது. அதுங்க வந்த இடம் பார்த்தா வெள்ளை வெள்ளையாக கோடு கோடாக தெரியுது. அந்த கோடு அதுங்க வந்த இடம்னு. ஏன் செத்துச்சுன்னா தெரியல. ஒரு வேளை சிமெண்ட் தரை சூடு தாங்க எல்லாம் செத்து போயிருக்குது.
என்னவோ தெரில.
இந்த மரவட்டையை வந்து சின்னதுலேருந்தே ட்ரெயின் பூச்சின்னு கூப்பிட்டு பழகியாச்சு. அது பார்த்தா ட்ரெயின் மாதிரி தானே இருக்குது. அப்படி சிக்கு சிக்கு சிக்குன்னு ஓடுறது, அது பாக்ஸ் பாக்ஸாக ட்ரெயின் மாதிரி இருக்குதுல்ல. அம்மா தோட்டம் வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ண முடியல. இருந்தாலும் பார்த்திங்கன்னா தோட்டம் ஃபுல்லாக நிறைய கருந்துளசி தான் இருக்கும். அதோட விதை விழுந்து விழுந்து நிறைய கருந்துளசி வந்துருக்குது. அது தவிர நிறைய செடிங்கள்லாம் முளைச்சி கிடக்குது. எல்லாம் வந்து க்ளீன் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் என்ன, க்ளீன் பண்ணால் திரும்ப திரும்ப வந்துடுது. அது திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்து செய்யணும். அதெல்லாம் சும்மா தேவையில்லாத செடிங்க தான் நிறையா வந்துடுது. ஓமவல்லி, அப்புறம் கருவேப்பிலை, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான செடிங்கள்லாம் நிறையா இருக்கும். அதே போல் பப்பாளி இருக்குது. பப்பாளி ஒன்று பார்த்தா என் உயரத்துக்கிட்ட இருக்கும். ஆனால் நிறையா காய்க்க வைக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போயே. மருதாணி செடி மருதாணி விட்டுக்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக கொடி படர்ந்து கிடக்குது. அந்த கொடியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மருதாணி பறிக்கணும், பறித்து விட்டுக்கணும். இன்னொரு பப்பாளி இருக்குது, அது நல்லா ஹைட்டாக போயிருக்கு. இந்த மாமரத்து பக்கத்தில் இருக்கிறதுனால அதுக்கு வெயில் வேணுங்கிறதுனால சரிஞ்சு அப்படியே பக்கத்து பிளாட்டை பார்க்க போயிடுச்சு. ஆனால் என்னென்னா காய் பறிக்கவே முடியாது, ஒரு காய் கூட பறிக்க முடியாது. நல்லா பெருசு பெருசாக காய்க்கும். இதில் அத்தனையும் பழுத்து அணில் தான் சாப்பிட்றாரு. சரி அணில் சாப்பிடட்டும்னு விட்டாச்சு. இங்கே நிறைய அணில் இருக்கும், அதுங்க கத்திக்கிட்டு கிச்சு கிச்சுன்னு கத்திக்கிட்டு ஓடும். அதுங்க தான் பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. பக்கத்து பிளாட் ஃபுல்லாக காடு மாரி இருக்குமா, அதனால் அங்கே போய் பறிக்கவும் முடியாது. இங்கேருந்து பறித்தாலும் அது போய் அங்கே கீழே தான் விழுந்து வீணாகும். அதுக்கு அதுலேயே பழுத்து அதுலேயே சாப்பிடட்டும்னு விட்டாச்சு. ஏற்கனவே அது 2-3 பழுத்து சாப்பிட்டுடுச்சு. இன்னும் நிறைய காய் இருக்குது. இந்த பக்கத்து பிளாட்டில் பார்த்தீங்கன்னா புல்லெல்லாம் ஒரு 6 அடி 7 அடிக்கு மேலே இருக்கும். ஆனால் அதை கிட்டக்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ திக்காக மொத்தமாக இருக்கும். இப்படி கையில் எடுத்தோம்னா மடக்குன்னு உடையும், அந்த மாதிரி தான் இருக்கும் புல்லெல்லாம். அதுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு காய் மாதிரி ஏதோ வெடித்து வரும், அதுலேருந்து வெள்ளையாக பறக்கும். என்ன புல்லுன்னு தெரில, ஆனால் நிறையா இருக்குது. இது பெருசு பெருசாக இருக்கும், பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்குள்ளே யாராவது ஒளிஞ்சிருந்தா கூட தெரியாது, அந்த மாதிரி இருக்கும்.
மாமரம் வந்து 2 வருஷமாக சரியாக காய்க்கலை, கொஞ்சம் புல்லுருவி மாரி இருந்துச்சு. அதனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணி கழிச்சு விட்ட பிறகு இப்போ வந்து துளிர் விட்டு திரும்ப காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பெரிய அளவில் இல்லைனாலும் கொஞ்சம் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. அதுவும் கை கட்டுற தூரத்துலேயெல்லாம் மாங்காய் இருக்குது. கொஞ்சம் பழுக்கட்டுன்னு விட்டுருக்கோம். அது எனக்கா இல்லை அணிலுக்கான்னு தெரியல. யார் ஃபஸ்ட்டு முந்த போகிறோமோ அவங்களுக்கு தான் அது கிடைக்க போகுது. சரி, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அது பழுத்துரும், அப்போ பறிச்சுக்கலான்னு சொல்லி விட்டு வச்சுருக்கிறேன். பின்னாடி தோட்டம்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் முடித்த பிறகு பின்னாடி என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு வந்த பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அதுவும் வறுபட்டு வந்துடட்டும். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன், முழு உளுந்து. இதையும் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கருப்பு உளுந்து வறுபடுறது உங்களுக்கு தெரியலன்னா 1 ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வறுபடுறது தெரிஞ்சிடும். இது கூட காரத்துக்கு நான் 4 சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களோட மிளகாய் என்ன காரமோ அதுக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. எனது நல்லா காரமாக இருக்கிறதுனால நான் 4 எடுத்துருக்கிறேன். 4 பல் பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை. இது பார்த்திங்கன்னா நீங்கள் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே போல் சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம நீங்கள் இட்லி, தோசை அந்த மாதிரி அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறீங்கன்னா சட்னி மாதிரி அது வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் அரைச்சி நீங்கள் தாளித்து போட்டிங்கன்னா சட்னி மாதிரி இருக்கும். இது கூடவே 2 பழுத்த தக்காளியும் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பை இப்போயே சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து தக்காளி இன்னும் சீக்கிரமே நமக்கு வதங்கி வரும். அதனால் உளுந்து சட்னி, உளுந்து துவையல் எது வேணால் சொல்லலாம். இதை நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி தாளித்து போட்டு வச்சிங்கன்னா சட்னி மாதிரி இருக்கும். அதே கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு திக்காக அரைச்சி எடுத்திங்கன்னா துவையல் பதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கி துவையல் பதத்துக்கு தான் அரைச்சிருக்கிறேன். ஏன்னா மத்தியானம் சாதத்துக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுனால நான் துவையல் மாதிரி திக்காக அரைச்சிருக்கிறேன். இதே இட்லிக்கு தொட்டு சாப்பிடவே நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படியே இட்லிக்கு வச்சுட்டேன். அம்மாவோட சூப்பர் சாஃப்டான இந்த இட்லியோட இந்த துவையலையும் வச்சு நான் சாப்பிட போகிறேன். இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிற ஒவ்வொரு இதுவும் எனக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும். அதனால தான் உங்கள் கமெண்ட்ஸை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து அம்மா வீடுன்னு வந்தாலே நம்ம ஷாப்பிங் போகாமல் எப்படி, அதனால் நிறைய ஷாப்பிங்லாம் போக போகிறோம். அந்த வீடியோஸ் எல்லாம் நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.